புதுசாக ஒரு இங்கிலாந்து கார் ஒன்று வந்துருக்கு, கிளாசிக் கார். இது என்ன மாதிரி, எத்தனை ஆண்டு, என்ன மாதிரி என்றது?
இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்த மாடல்னா அது
அறுபது. இப்போ நல்ல ஒரு லுக்கிங்லாம் இருக்கு. ஓட ஒரு ஓடி பார்க்கலாமா?
கரெக்டாக வேணுமா?
வாங்க, ஒரு ஓடியும் பார்ப்போம் எப்படின்றது. இந்த காரை நாங்கள் ஓடியும் காட்டுறோம். ஃபுல்லாக இந்த காரை பற்றி பார்ப்போம் வாங்க. நல்ல ஒரு அழகான தோட்டத்தில் இருக்கு பாருங்க. இப்போ வந்து நாங்கள் வெளியில் எடுத்து ஓடிக்கொண்டு போகிறோம். மினி கூப்பர் இங்கிலாந்து கார், அறுபது வருஷ அறுபதாம் ஆண்டு வந்த கார், ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட கார் தான் உண்டு. பாருங்க, இப்படி நல்ல சுமத்தாக தான் போய்கொண்டிருக்கு. இந்த ஒரிஜினல் டிரான்ஸ்போர்ட்டுகளோட இருக்கு. எப்படி பெட்ரோல் எல்லாம் நல்லா பாவிக்குமா?
சாதாரணமாக பேர் செய்யணும் இது. ஏன்னா இது வந்து லைட் வெஹிக்கிள். அந்த காலத்தில் நைன்டி சிக்ஸ்ல வந்து
ஆமாம்,
இங்கிலாந்துல மேனுஃபேக்சர்னா இதெல்லாம் சரியான லைட் இது வரும். பாரம் வந்து குறைவா இருக்கும்.
குறைவு, பாரம் குறைவு.
பாரம்
மற்றது சாஃப்டாகவும் இருக்கு, நார்மலாக இருக்கு. ஒரு புது காரில் போன மாதிரி இருக்கு. ஆனால் இந்த கார் வந்து இப்போ வந்து அறு அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு இந்த கார் வந்து. இப்போ பிராண்ட் நியூ கண்டிஷன்லாம் இருக்கு பாருங்க. எல்லாம் ஒழுங்காக வேலை செய்து கொண்டு இருக்கு. மைலோ மீட்டர்கள், பெட்ரோல் மீட்டர், கம்ப்ரஸர் மீட்டர்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்கு. பாருங்க, சவுண்டை பாருங்க. மூன்று சிறிதான் டவுன் கலரில் இருக்கு. மேலே வந்து வெள்ளை, கீழே வந்து ஒரு ப்ளூ கலர். டயர்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்கள்லாம் இருக்கு. வாங்க, உண்மையில கார் வந்து நான் அன்னைக்கு அறுபதாண்டா இன்றைக்கு அறுபத்தஞ்சு வருஷம் பெறும் வந்தேன்.
அறுபத்தஞ்சு வருஷமா இதெல்லாம் கிளாசிக் கார்.
ஆனால் பார்க்குறதுக்கு சிமத்தாக இருக்கு. இப்படியான காரை கன பேர் வாங்குறதுக்கு இருப்பினோம் இப்போ.
ஆமாண்ணா, இது வந்து சாதாரணமா கிளாசிக் கார் லவர்ஸ் அப்படின்னு சொல்றதுனா பழங்கார் விரும்பிகள்.
ஓ ஆமாம், அப்படியான ஆட்கள்.
இந்த இந்த காசு கலெக்ட் பண்றதுன்னு ஒரு ஆக்கள். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு சொன்னா இன்னும் அது எவ்வளவு ஒரு ஆன்டிக் பீஸ் என்ன இப்போ இந்த காலத்துக்கு.
ஓ, மற்ற அந்த ரேசிங் மாடல், அந்த சவுண்டும் அந்த ஒரு ரேசிங் கார் சவுண்ட் தானே?
இது வந்து என்ன பொதுவாகவே இதுல வந்து இதுல ஸ்டார்டிங் அடிக்கக்குள்ள ஹை கெப்பாசிட்டி இன்ஜின்ஸ் அடிக்கல. காலப்போக்கில் அதுக்குள்ள இன்ஜின் மாத்தி இதுகளெல்லாம் அவங்களுக்கு தேவையானபடி கம்பேக்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம்.
இது இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம்.
ம்
ஆஹ் அதுவும் இல்லாமன்னா இது வந்து இதுகளுக்கு கொழும்பு கேண்டி சைடுல எடுத்தீங்கன்னு பார்த்தா இதுக்கு கிளப் இருக்குண்ணா.
கிளப் இருக்கு. ஆமாம்,
ஓ மினி கூப்பர் இது ஒரு கிளப்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த- இந்த கார் வந்து பொதுவா குறைவு குறைவுன்னு சொன்னா எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு தேடிக்கிற இயலாது அண்ணா
குறை. மற்றது யாழ்ப்பாணத்தில் இது குறைவு இந்த மினி கூப்பர்ன்றது இங்கிலாந்து கார். இது வந்து யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்க்குறது அரிது. இப்போ இங்கிலாந்து கார் ஒக்ஸோட்டுகள் மைனர் ஏபோட்டுகள் கூட இருக்குது.
இருக்குது.
இந்த மினி கூப்பர் வந்து குறைவு. இப்போ நான் கூடுதலாக ஒரு சேல்ஸ் இல்லைன்னா உங்கள் சேல்ஸ் தான் பார்த்துருக்குறேன்.
அப்ப அண்ணா இதை நீங்க எடுத்தீங்கன்னா சாதாரண இதுல லீசிங் தர மாட்டாங்க.
லீசிங் போடல, அது என்ன?
ரொம்ப பழைய காலத்து வண்டிகள் இல்லையா, அப்ப அதனால லீசிங் கம்பெனில லீசிங் பண்ணி தர மாட்டாங்க.
ஆமாம்,
ஆனா இது விலைகள் வந்து அவ்வளவு நினைக்கிற மாதிரி இல்ல, சாதாரண விலை தானே, சாதாரண மக்களுக்கு வாங்கக்கூடிய விலை தான்.
விலை தானே. ஆமாம் ஆமாம்.
அதுவும் இல்லாம இது வந்து உகந்தனா ஒரு சாதாரண பாய்ஸுகள் எடுத்துக்கிட்டா ஒரு ஒரு கிளாஸா இருக்கும். இதுல ஓடிட்டு போகும்போது ஒரு கிளா கிளாஸா இருக்கும்.
ஓ, ஒரு முன்பக்கத்தையும் பார்ப்போம். பாருங்க, அந்த ஒரிஜினல் செல்லுகளோடய இருக்குது முன்பக்கம் போனட் அந்த. இப்போ இதுக்கு வந்து இப்போ என்ன மாதிரி நீங்கள் விலை சொல்கிறீங்க தம்பி?
இதுல ஆரம்ப இல்லைன்னா பதினெட்டு லட்சம் சொல்றோம் அண்ணா, பதினெட்டு லட்சம் சொல்றோம்.
பதினெட்டு லட்சம்.
இப்ப இதை சாதாரணமா இந்த காசுன்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு வேண்டிய மாதிரி செஞ்சுக்கிறேன் இப்ப
ஓ, இப்போ பதினெட்டு லட்சம் விலை குறை, ஒரு ஆட்டோவை விட விலை குறைவாக தானே இருக்கு.
சாதாரண விலை தானே. நான் இப்ப நான் ஏண்ட பெர்ஸ்பெக்ஷன் படி ஏண்ட இது படி இன்னும் ஒரு ஒரு முப்பது ஆண்டுகள்லாம் போக இந்த காரெல்லாம் சரியான மார்க்கெட்டா இருக்கு.
ஆமாம். ஓ, கிடைக்காது.
ஏன்னா இந்த கார்கள் கிடைக்காது.
அதை விட இந்த கார்கள் வந்து இப்போவே கூடுதலான இதுகளில் பக்குவப்படுத்தி வச்சு கொண்டு இருக்கணும். இதுகளை ஒரு க கண்காட்சி பொருளாக தான் இப்போ பார்க்கணுமே.
இப்ப நீங்க வெளிநாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி காசெல்லாம் இந்த ஆக உயர்ந்த ஹை ஹை சொசைட்டி ஆக்கள் மட்டும் தான் இந்த மாதிரி காசு வச்சிருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு விலைகள் அங்க.
ஆமாம்.
இப்ப எங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க வாகனம் இறக்குமதியில இல்லதான்.
ம்,
ஆனா இந்த பழைய கார் பெருமதி இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது அண்ணா, சரியா தெரியாது.
தெரியாது. அடுத்த இது பெயிண்ட் வந்து செகண்ட் பெயிண்ட் தானே?
இது இது பெயிண்ட்
ஓ, செகண்ட் பெயிண்ட் ஒரிஜினல் பொடிகளோட இருக்குது, டபுள் பெயிண்டில் இருக்குது, மேலேயும் கீழே. இது மினி கூப்பர்களுக்கு இப்படி தான் வந்தது. கூடுதலாக ஒரு டிரைவரோட ஒரு அஞ்சு பேர் போகலாமே.
சாதாரணமா கம்ஃபர்டா போகணும்னா ரெண்டு பேர் போகலாம்னா, அப்ப இல்லாட்டி அதை தவிர்த்து ரெண்டு பேர் பின்னுக்கு சீட்ல உட்காராயினும்.
ஓ, ஆமாம்
ஆனா இது வந்து நல்லா உகந்ததுன்னா சாதாரணமா ஒரு நீங்க வீக்கெண்ட் டிரைவ் போறதுக்கு, ஒரு ஒகேஷன்களுக்கு, ஒரு சின்ன சின்ன பார்ட்டிகள்ஸ் போகும்போது ஒரு கெத்தா போய் இறங்குறது இது மாதிரி வெஹிக்கிள் சூஸ் பண்ண முடியும்.
ஆமாம். உண்மை உண்மை. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் உங்கள்கிட்ட பதினெட்டு லட்சத்தி பதினெட்டு லட்சம் ரூபா நீங்கள் சொல்கிற விலை.
பதினெட்டு லட்சம்.
உங்களுக்கு தெரியும், பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு இன்ஜின் எல்லாம் நூற்றுக்கு நூறு வீதம் க்ளீனாக தான் இருக்குது. இன்ஜின் எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. பொடிகள் டயர் வளங்கள் எல்லாம் நல்லா இருக்குது. பாருங்கள் சவுண்டை.
ஒரு கிளாசிக் சவுண்டு உங்களுக்கு தெரியும். இந்த சவுண்ட் ஒரு ரேசிங் மாடல். அந்த நாளில் வந்த மினி கூப்பர் எல்லாம் இந்தியாவில் கொஞ்சம் ஃபேமஸான கார்கள்.
பொதுவாக மினிக்கு இங்கிலாந்து கார்னாலே ஒரு மார்க்கெட், அதுக்கு தனி மார்க்கெட் ஒன்று இருக்குது அண்ணா.
ஓ மார்க்கண்ட் இருக்கு.
இப்போ அதுவும் இல்லாமல் இதை நான் வளமையாக சொல்லும் போது இன்ஜினை கட்டாயம் நீங்கள் ஒரு இந்த மாதிரி மாடல் கார்கள் நீ வாங்கும்போது கட்டாயம் ஒரு அனுபவசாலி தான் இந்த மாதிரி கார்கள் வாங்கணும்.
ம் உண்மை உண்மைதான்.
ஏன்னா இப்போ இதை எடுத்துக்கிட்டா வாகனங்கள்ல பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா இது ஆக பழைய காரணம்.
ஓ பழைய காரும்
அப்ப அதுல அனுபவம் வாய்ந்து அப்படி இல்லை நீங்க ஒரு எடுக்கிறேன்னு ஆசைப்பட்டா கட்டாயம் ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த மெக்கானிக் ஒரு ஆளை கூட்டி வந்து பார்த்துட்டு உள்ள அதுக்கப்புறம் நீ தான் விலைகளை தீர்மானிக்க இயலும்.
அதை எடுக்க. ஓ அதான் இப்போ இதெல்லாம் அனுபவம் உள்ளாக்கள் இந்த காரை விடவும் மாட்டாங்க. உடனே வந்து இப்போ எடுப்பாங்க. நான் உங்கள் நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். கூடுதலாக தொடர்பு கொண்டு நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். பேசி கதைக்கக்கூடிய விலை தான் உங்களுக்கு தெரியும். மற்றது பாருங்க, இதுலேயே அடிச்சிருக்கு ஆண்டு.
இதெல்லாம் வந்து ஒரிஜினல் பெட்டன்
ஓ ஒரிஜினல் பட்சோட இருக்கு. ஆண்டை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒ ஒன்பதாம் ஆண்டு.
ஐம்பத்தொம்போதுல இருந்து ஐம்பத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும் அடிச்சாங்க. இது ஒரு டிஸ்கண்டினியூ மாடல்.
ஓ எண்பத்தொம்பது.
அந்த அது மட்டும் தான் அந்த மாடல் வந்தது அண்ணா.
ஓ
அதுக்கப்புறம் இந்த மாடல் வரல.
இந்த மினி கூப்பரோட இந்த ஆண்டை போட்டுருங்க, ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. அதுக்கு பிறகு அந்த வாகனத்தின் சேல்ஸ் வந்து நிப்பாட்டிக்கிட்டாங்க.
ஓ, அந்த மாடல் அவ்வளோதானே. ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட அளவு தான் இந்த வாகனமே இருக்குது எல்லா இடத்துலையும் பார்த்து.
முதல் அவ்வளோ அந்த நிப்பாட்டிக்கிட்டாங்க. மற்ற பெட்ரோலும் இருபது கிலோமீட்டருக்கிட்ட வேலை செய்யுது. நல்லா வேலை செய்யக்கூடிய கார் தான். கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இப்படியான கார்களை கனவேர் விரும்பி இருப்பின. நான் ஏற்கனவே ஏபோட்டி கார்கள், மைனர் கார்கள், கேம்பிரிட்ஜ் கார்கள் போட்டேன் நான் ஒஸ்டினோட. இது வந்து மினி கூப்பரோட. விரும்பினாக்க நீங்கள் எடுத்து தொடர்பு கொண்டு இந்த தம்பியின் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். எடுத்து கதைச்சு உங்கள் அந்த தெளிவான விவரங்களை அறிஞ்சு அறிஞ்சு கொள்ளுங்க. அடுத்தது இதில் ஒன்று நீங்கள் செய்ய வேண்டிய வேலையில் நூற்றுக்கு நூறு டயர் எல்லாம் முக்கால் கண்டிஷன் டயர் தான் இருக்குது தம்பியா.
இதெல்லாம் கிட்டத்தட்ட புதிய டயர் தானே எல்லாம் கிட்டத்தட்ட புதிய.
ஆமாம்,
இப்போ சாதாரண இன்ஜின் கெப்பாசிட்டி எடுத்தீங்கன்னா அது ஆயிரத்தி முந்நூறு சிசி வரும்.
ஆயிரத்தி முந்நூறு சிசி.
ஓ, சரியான திறன் கொண்ட இன்ஜின். இப்போ வண்டிகளை ஓட்டும் போது கவனமாக செலுத்தணும். ஏன்னா ஸ்பீட் கூட
ஓ ஆ ஸ்பீட் கூடின இன்ஜின். அந்த நாள்லேயே ஆயிரத்தி முந்நூறு சிசி இன்ஜின் வந்திருக்கு.
இல்லை ஆக்சுவலி ஏன்னா ஸ்டார்டிங்ல இதை அடிக்கும் போது ஆயிரத்தி முந்நூறு சிசி வரல.
ஆமாம்
காலப்போக்குல மக்களால இன்ஜின்கள் அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணப்பட்டுச்சானா.
ஆமாம், உண்மைதான்
இன்ஜின்கள் மாத்தி அதுக்கேற்ற ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கிட்டாங்க.
செஞ்சிருக்கு.
இதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல நிறைய ஹுட் வெட்டின மேல ஹுட்டை கூடி வெட்டி, ஏன்னா இது எங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன கார் தானே, எங்களுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சு கொள்ள இயலும்.
ஆமாம், செய்து கொள்ளலாம். ஆமாம், ஓகே தம்பி, நன்றி நன்றி.
நன்றி.
ஓகே, வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. நான் தம்பியோட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் விரும்பினாக்கள் எடுத்து கதைச்சு காரை புக் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.